السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய பரவான கடமையை நிறைவேற்றி வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் பொருந்திக் கொண்ட பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள், மக்பூலான வலிமார்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இது பள்ளிக்கூடத்தினுடைய தேர்வு முடிவுகள் வெளிவந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நேரம். கல்வி அது எந்த அளவிற்கு அவசியம் என்பதை மார்க்க ரீதியாக, உலகில் ரீதியாக அல்ல, மார்க்க ரீதியாக குர்ஆன் ஹதீஸ் வலியுறுத்ததை வலியுறுத்தியிருப்பதை போன்று வேறு எந்த மதமும் அதை பற்றி வலியுறுத்தி சொல்லியிருக்க முடியாது. அந்த அளவிற்கு குர்ஆன் ஷரீஃபும் சரி, அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மணிமொழிகளும் சரி, அதை பற்றி உம்மத்திற்கு, சமுதாயத்திற்கு அதிகம் அதிகமாக அது அவசியம் என்பதை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
உலகியல் கல்வி மட்டுமல்ல, அதைவிட முக்கியமானது மார்க்க கல்வி. இந்த இரண்டு கல்வியும் அவசியம் என்பதை இரு கல்விக்கும் வித்திட்ட வான்மறை குர்ஆன் ஷரீஃப் பல்வேறு வசனங்களில் தெளிவுபடுத்துகிறது. குர்ஆன் அதனுடைய முதல் வசனமே இக்ரா பிஸ்மி ரப்பிக், ஓதுவீராக என்பதுதான். உலகத்தில் படிக்க சொன்ன மார்க்கம், படிக்க சொன்ன வேதம் அது குர்ஆன் ஷரீஃப். அதனுடைய தொடக்கமே ஓது என்றுதான் ஆரம்பிக்கிறது. அதனுடைய ஆரம்ப வசனங்கள், ஐந்து வசனங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்தால், படித்து பார்த்தால், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரமுல் லதீ அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். ஐந்து வசனங்களுமே இல்மை பற்றி, கல்வியை பற்றி எடுத்துச் சொல்கிற வசனங்களாகவே அமைந்திருக்கிறது. இதில் சிறப்பான ஒரு அம்சம் என்னவென்றால், முதல் இரண்டு வசனங்கள், முதலாவது வசனம் ஆன்மீக கல்வியை, மார்க்க கல்வியை அது வலியுறுத்துகிறது என்றால், அடுத்த வசனம் அது உலக கல்வியை எடுத்துச் சொல்கிறது. இக்ரா பிஸ்மி ரப்பிக், ரப்பனுடைய திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக என்பது ஆன்மீகத்தை, மார்க்கத்தை, மார்க்க கல்வியை எடுத்துச் சொல்கிறது. அந்த ரப்பை பற்றி நமக்கு அறிமுகம் செய்கிற பொழுது அந்த ரப்பு யார், அந்த இறைவன் யார்? அல்லதி ஹலக்கல் இன்சான மின் அலக், மனிதனை அலக்கிலிருந்து படைத்தான் என்று சொல்கிறது. அலக்கு என்று சொன்னால் சாதாரணமாக நாம் அதனுடைய மொழிபெயர்ப்பில் இரத்த கட்டியில் இருந்து படைத்தான் என்று நாம் அதை படித்திருப்போம், பார்த்திருப்போம். சற்று ஆழமாக நாம் அதை சிந்தித்தால் அலக்கு என்பது அந்த சொல், அந்த பதம் அரபி மொழியிலே அதனுடைய பத உரை என்ன என்றால் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பொருள் என்று அதற்கு விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. மனிதனுடைய படைப்பு, கருவிலே அவன் உருவாகக்கூடிய விதம், அதனுடைய கரு வளர்ச்சி, உலகத்திலே எந்த வேதமும் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் இஸ்லாம், குர்ஆன் மனிதன் எத்த எத்தனை கட்டங்களில் வடிவமைக்கப்படுகிறான், உருவாக்கப்படுகிறான் என்பதை ரொம்ப தெளிவாக அதை எடுத்துச் சொல்கிறது. இந்த வகையில் உலகத்தினுடைய கல்வி, அதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னதின் மூலமாக அதனுடைய சயின்ஸை, அதனுடைய விஞ்ஞானத்தை, அதனுடைய படிப்பை அல்லாஹ் அதன் மூலமாக எடுத்துச் சொல்கிறான்.
கரு வளர்ச்சியினுடைய ஆராய்ச்சி இன்று பல்வேறு கட்டங்களில் வளர்ந்திருக்கிறது, அது உயர்ந்திருக்கிறது. ஸ்கேனில் குழந்தை வயிற்றிலே உருவாகக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒவ்வொரு கட்டத்தையும் அவர்கள் பார்த்து படம் எடுத்து இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கிறார்கள். அதில் விந்து துளி உள்ளே சென்று அடுத்த கட்டம் அது இரத்த கட்டியாக மாறுகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். குர்ஆன் அலக் என்ற சொல்லின் மூலமாக அதை சொல்கிறது. அந்த இரத்த கட்டி எப்படி இருக்கிறது என்பதை ஸ்கேன் பண்ணி பார்த்தா அது தொங்கிக் கொண்டிருக்கிறது. அலக் என்னுடைய அசல் அர்த்தமே தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பொருள். ஒரு வாளியை நம்ம மேலே எதிலையாவது ஒன்று தொங்க போட்டோம்னா அந்த அது தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுவோம் இல்லையா? அதே போல தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று இன்று ஸ்கேன்ல தெரியக்கூடிய படம் பிடித்து பார்த்து விளங்கி சொல்லக்கூடிய அந்த உண்மையை அன்றே குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த சொல்லை பயன்படுத்தி நமக்கு சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்வி, அது உலக கல்வியை, அதை தெரிந்து கொள்கிற கல்வியை நீங்கள் படிக்க வேண்டும். பிஸ்மி ரப்பிக், ரப்பனுடைய திருநாமம் அது மார்க்க கல்வியில் இருக்கிறது என்றால் அடுத்து உலக கல்வியை, ஆக இரு கல்வியையும் வான்மறை நமக்கு வலியுறுத்துகிறது. குர்ஆனுடைய பார்வையில அறிவாளிகள் யார்? அளவுகோள்கள் வித்தியாசப்படுகிறது. உங்களுடைய பார்வையில பணக்காரனா இருந்தால் புத்திசாலி அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். பொதுவாக பணம் சம்பாதிக்கிறவன் அல்லது பெரிய கல்விமான், பிழைக்க தெரிஞ்சவன், இப்படி பல்வேறு டெஃபினிஷன், பல்வேறு விளக்கங்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்கிறான். அறிவாளிகள் அவர்கள் யார்? ரெண்டு விளக்கத்தை சொல்கிறான். அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் யார், எப்படி இருக்க வேண்டும்? இன்ன ஃபீ கல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார். வானத்தை படைத்தது, பூமியை படைத்தது, இரவு பகல் மாறி மாறி வருவது, இதிலே அறிவாளிகளுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அவர்களால் தான் இதை புரிந்து கொள்ள முடியும், இதில் இருக்கிற நுணுக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். சிருஷ்டியின் ரகசியத்தை, சிருஷ்டியின் ரக சிருஷ்டியினுடைய கர்த்தாவை இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்ல வருகிற ரப்புல் ஆலமீன் அறிவாளிகளுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்று சொன்ன ரப்புல் ஆலமீன் யார் அந்த அறிவாளி? அதற்கு ரெண்டு அளவுகோலை சொல்கிறார். அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். இது முதல் அளவுகோல். யார் அல்லாஹ்வை தியானம் செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார்களோ, எப்பொழுது திக்ர் செய்வார்கள்? எல்லா நிலைகளிலும்.
நின்ற வண்ணம், இருந்த வண்ணம், படுத்த வண்ணம். ஒரு மனிதனுக்கு மூன்று நிலைகள் தான் உண்டு. ஒன்று நிற்பான், அல்லது இருப்பான், அல்லது படுப்பான். இந்த மூன்று அல்லாத நான்காவது ஒரு நிலை ஒன்று இல்லை. அப்படின்னா எல்லா நிலைகளிலும் திக்ர் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவை தியானம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவை மறக்காதவர்கள், இது ஆன்மீகவாதிகள். ரெண்டாவது, அதோடு அல்லாஹ் நிறுத்தாமல் இரண்டாவதாக சொல்கிறான், வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானம் படைக்கப்பட்ட விதம், பூமி படைக்கப்பட்ட விதம், அதிலே ஒளிந்திருக்கிற ரகசியங்கள், சிருஷ்டி ரகசியங்களை சிந்திப்பார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், சிந்தித்து ஆராய்ச்சி செய்து வியந்து அவர்கள் அல்லாஹுவை பார்த்து வியந்து பாராட்டுவார்கள், புகழ்வார்கள். சுபஹானக ரப்பே, உனக்கு எந்த குறையும் இல்லை, நீ பரிசுத்தமானவன். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதை எதையுமே நீ வீணாக படைக்கவில்லை, வீணுக்காக படைக்கவில்லை, அர்த்தத்தோடு படைத்திருக்கிறாய். ஒவ்வொன்றும் சிந்திக்கத்தக்கதாக இருக்கிறதே என்று வியந்து கூறுவார்கள். வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த ஆயத்தை வெறுமனே வாயால சவச்சி, வாயால சவச்சி, ஃபவைலுல் லிமன் லாக்கஹா, இந்த ரெண்டு ஆயத்தையும் வாயால சவச்சினா வெறுமனே வாயால ஓதி, ஆனா சிந்திக்கவில்லை. வானத்தை, பூமியை, உலகத்தை உலகத்தை படைத்த அல்லாஹுவை திக்ர் செய்யவில்லை, சிந்திக்கவில்லை என்றால் அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், நரகம் உண்டாகட்டும் என்று கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்வார்கள். எனவேதான் அந்த துவாவிலே ஃபக்கினா அதாபன்னா ரப்பே ஃபக்கினா அதாபன்னா, நரகத்தினுடைய வேதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று வியந்து பாராட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிற அந்த வசனத்தில் அறிவாளிகள் என்றால் ஆன்மீக கல்வியையும் பெற்றவர்கள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் மாற்றி அதை முதலிலே சொல்கிறான். இரண்டாவது, இந்த உலகியல் கல்வியை படித்தவர்கள், ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு திறனை வளர்த்து கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இரண்டு கல்வியும் அவசியம் என்பதை குர்ஆன் ஷரீஃப் ரொம்ப தெள்ள தெளிவாக சமூகத்துக்கு சொல்லித் தருகிறது. எனவே நன்மையான சமூகமே, நாம் மார்க்க கல்வியையும் படிக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு அடிப்படையானது. உலகத்தையும் மறு உலகத்தையும் அது உங்களுக்கு ஜெயத்தை தரக்கூடியது, ஒழுக்கத்தை தரக்கூடியது, உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது. அதோடு உலக கல்வி இரண்டாவது படிக்க வேண்டும். ஏனென்றால் உலக கல்வி என்பது பிழைப்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, விழித்துக் கொள்வதற்கும் அது அவசியமாகிறது. நாடு போகிற போக்கிலே நாம் உலக கல்வியிலே முன்னேறவில்லை என்றால், படிப்பிலே முன்னேறவில்லை என்றால், நம் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்கவில்லை என்றால் எதிர்காலம் கேள்விக்குறியாக ஆகிவிடும். படிப்பால் நீங்கள் உயரலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்தால் அவனது படிப்பின் மூலமாக அவன் உயர்ந்த பதவிகளை, உயர்ந்த ஸ்தானங்களை பெற்றுக்கொள்ள முடியும். யாருடைய சிபாரிசும் தேவையில்லை. மட்டுமல்ல, நாடு எதிர்நோக்கி இருக்கிற சூழ்நிலையை உங்களை தற்காத்துக் கொள்ளவும் முடியும். உங்களை ஆபத்திலிருந்து இந்த உலகத்தில் ரட்சிப்பதற்கு யாரும் வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. ஆனால் நீங்கள் படித்தால், ஒழுங்காக படித்தால், ஒழுங்காக நீங்கள் படித்து உயர்ந்தால் உங்கள் படிப்பு உங்களை பாதுகாக்கும். அந்த படிப்பின் மூலமாக உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சமூகத்தை நீங்கள் தூக்கி நிலைநிறுத்தலாம், தற்காத்துக் கொள்ளலாம் என்பது நடைமுறை. அமெரிக்காவில் ஐசக் ரைட்டர் ஜூனியர் என்று ஒருவர் இருந்தார் ஒருவர் இருந்தார் அவர் ஒரு குற்றமும் செய்யலைங்க, குற்றமற்றவர். அநியாயமாக அவர் மீது அவர் போதைப் பொருள் வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு குற்றத்தை சுமத்தி ஜெயிலில் போட்டாங்க. ஆயுள் தண்டனை, நீதிபதி ஆயுள் தண்டனை தீர்ப்பளிச்சிட்டார். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, அதுவும் ஆயுள் தண்டனை. ஆனாலும் கூட அந்த Reiter junior, Isaac Reiter junior ஜெயிலில் போய் ஆயுள் தண்டனையை பெற்றிருந்தாலும் கூட சோர்வடையவில்லை. ஜெயிலில் இருந்து படித்தார். ஜெயிலில் இருந்து அந்த ஆயுள் தண்டனை பெற்றவர் சும்மா இருக்கல, சோர்ந்து போய் இருக்கல, துவண்டு விடவில்லை. படித்தார். படித்து எந்த அளவிற்கு முன்னேறினார் என்றால் சட்டப்படிப்பிலே தேறிவிட்டார். சட்டப்படிப்பிலே தேறிய அவர் ஆயுள் தண்டனை பெற்றவர். அந்த ஜெயிலில் இருந்தே சட்டப்படிப்பில் ஜெயிச்சு வக்கீலாகி அவர் ஜெயிலில் நல்ல பேர் எடுத்திருந்த காரணத்தினால அவர் ஜாமீனில் வெளிவருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஜாமீனில் அவர் முழுமையாக இன்னும் படிப்பை மெருகூட்டி எந்த அளவிற்கு உயர்ந்தார் என்றால் தன்னுடைய வழக்கை தானே எடுத்து வாதாடினார். நான் குற்றமற்றவன், நிரபராதி, எந்த குற்றமும் செய்யாமல் என்னின் மீது இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, இது அநியாயம் என்று வேறு யாரும் யாரையும் வைத்து அவர் வாதாடவில்லை. தான் படித்த ஜெயிலில் படித்த அந்த சட்ட படிப்பை வைத்து தானே தனக்காக வாதாடினார். வாதாடி ஜெயிச்சிட்டார், வெற்றி பெற்றார், முழுமையாக விடுதலையும் பெற்றார். விடுதலை பெற்றதோடு மட்டுமல்ல, தனக்கு எந்த நீதிபதி குற்றமே செய்யாமல் தன்னை கோ ஜெயிலில் தள்ளினாரோ அந்த நீதிபதியை பற்றி வழக்கு தொடுத்து இவர் என்னென்ன ஃப்ராட்தனம்லாம் பண்ணியிருக்கிறாரு, இவர் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார் என்பதை தொகுத்து அவர் ஜெயிலுக்கு தள்ளிட்டார்.
எனவே படிப்பு இருந்தால் அந்த படிப்பின் மூலமாக உங்களையும் தற்காத்துக் கொள்ள முடியும். யார் உங்களை இந்த சமூகத்தை பழிவாங்க நினைக்கின்றார்களோ, துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சம்மட்டி அடி அடிக்கவும் முடியும். அதே மாதிரி நமது இந்தியாவில் பாரதத்தில் காஷ்மீரில் ஒரு இளைஞர், அவரின் மீது அநியாயமான முறையில் அவர் ஒரு தீவிரவாதி என்ற குற்றச்சாட்டின் பெயர் வெளிவர முடியாத வழக்கு தொடுத்து பதிவு செய்து ஜெயிலில் தள்ளிட்டாங்க. ஆனால் காஷ்மீர்காரர் லக்னோவுடைய சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் சோர்ந்து விடவில்லை. அவர் ஜெயிலேயே படித்தார். படித்து எந்த அளவுக்கு படித்தார் என்றால் அரசு பாதுகாப்போடு பரீட்சை எழுதுவதற்காக காஷ்மீருக்கு கொண்டு வரப்பட்டு பரீட்சை எழுதி பரீட்சையில் பாஸ் பண்ணார், வக்கீலாயிட்டார். வக்கீலான பிறகு அவருக்கு ஜாமீன் கொடுக்க கிடைத்தது. ஏனென்றால் இவர் ஜெயிலில் இருக்கும் பொழுது எந்த தவறும் செய்யவில்லை, எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகவில்லை என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. ஜாமீனிலே வெளிவந்தவர் தன் வழக்கை தானே எடுத்து வாதாடி நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து நிரந்தரமாகவே விடுதலை பெற்றார் என்ற செய்தி அண்மையில் நடந்த ஒரு காஷ்மீர் முஸ்லிம் இளைஞனுக்கு நேர்ந்த அந்த கதி, அதில் இருந்து அவர் மீண்ட செய்தியை நாம் பார்க்கிறோம், படித்திருக்கிறோம் என்றால் இந்த அருமையான சமூகமே, இந்த உம்மத் படிக்க வேண்டும். மார்க்கத்தையும் படிக்க வேண்டும், உலகத்தையும் படிக்க வேண்டும். வெறுமனே உலகத்தை மட்டும் படித்தால் பல வாய்ப்புகள் இருக்கிறது வழிகட்டு போவதற்கு, திசை மாறி செல்வதற்கு. இந்த உலகம் என்பது உங்களை திசை மாறி கொண்டு போய்விடும். அதற்கான கதவுகள் திறந்திருக்கிறது. நல்லவர்களாக இருந்தாலும் வல்லவர்களாக இருந்தாலும், நல்ல சூழ்நிலையில் நீங்கள் அந்த பிள்ளைகளை வளர்த்திருந்தாலும் அவர்கள் வெளியிலே செல்கிற பொழுது அவர்கள் படித்து அவர்கள் படிக்கின்ற அந்த கல்வி அவர்களை ஒழுக்க சீலர்களாக செதுக்குமா அல்லது ஒழுக்க ஒழுக்கம் இல்லாதவர்களாக அவர்களை வளர்க்குமா, உருவாக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே உலக கல்வி அவசியம். நாம் முன்னேறுவதற்கும் நாம் வளருவதற்கும் இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்வதற்கும் நம்மையே நாம் தற்காத்துக் கொள்வதற்கும் உலக கல்வி அவசியம் என்பதை விட மார்க்க கல்வி அதை விட அதை விட மிக முக்கியமானது அவசியம். எனவே மார்க்க கல்வியோடு சேர்ந்து, அசல் மார்க்க கல்வியோடு சேர்ந்து உலக கல்வியையும் படித்துக் கொடுக்கக்கூடிய கல்வி ஸ்தாபனங்களில் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சேர்த்து ஒழுக்க சீலர்களாகவும் பட்டதாரிகளாகவும் நீங்கள் ஆக்கினால் ஈருலக ஜெயம் பெற்ற நல்ல சாலிஹான பிள்ளைகளாக நீங்கள் ஆக்கிய பெருமை உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் நானும் என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவோம். நாம் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற பொழுது நம்முடைய அமல்கள் முடிந்துவிடும். அதற்கு பிறகு நாம் அமல் செய்ய முடியாது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அதற்கு பிறகு அமல் செய்ய முடியாது. ஆனால் மூன்று அமல்கள் இறந்த பிறகும் கூட உங்களை தொடரும், உங்களை பின்தொடர்ந்து வரும். அதிலே சதக்கத்துன் ஜாரியா, நீங்கள் கொடுக்கிற நிலையான தர்மம், இல்முன் யுந்தஃபஉ பயனுள்ள கல்வி. மூன்றாவது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை. நீங்களும் நானும் சாலிஹான பிள்ளையா? நான் சாலிஹானவனா? நீங்க சாலிஹானவர்களா? தெரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ள முடியுமா? நம்மளை நாமே டைட்டில் போட்டுக்கலாமா, நான் சாலிஹானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது, ஒரு அடையாளம் இருக்கிறது. என்ன அடையாளம்? நீங்கள் உங்கள் பெற்றோருக்காக வேண்டி, அத்தா அம்மாவுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்தீங்கன்னா நீங்கள் சாலிஹான பிள்ளை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே இந்த உலகத்தை விட்டும் நாம் மறைந்த பிறகும் நாம் உருவாக்கிய பிள்ளைகள், செல்வத்தை வளர்த்து கொட்டி நாம் வளர்த்த அந்த உருவாக்கிய அந்த பிள்ளைகள் நமக்கு எல்லா காலமும், ஆயுள் காலத்தில் மட்டுமல்ல, நம்முடைய காலம் முடிந்த பிறகும் கூட நமக்கு உபயோகம் ஆக இருக்க வேண்டும் என்றால், நமக்கு குறைந்தபட்சம் துஆ செய்ய வேண்டும் என்றால் அவர்களை நீங்கள் இரண்டு கல்வியையும் கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சாலிஹான பிள்ளைகளாக, உங்களுக்கு பயனுள்ள பிள்ளைகளாக ஆகுவார்கள். அத்தகைய கல்வி செல்வத்தை உங்கள் பிள்ளைக்கு, பொருள் செல்வத்தை மட்டுமல்ல கல்வி செல்வத்தையும், இரண்டு கல்வியினுடைய செல்வத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். மார்க்க கல்வி, உலக கல்வி ரெண்டும் அவசியம், ரெண்டும் அவசியம்தான். ஆனால் ரெண்டுக்கும் ஒரு அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு வித்தியாசம் இருக்குதுங்க. ஒன்றாவது வித்தியாசம் என்னன்னா, அந்த உலக கல்விங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். உலக கல்விங்கிறது உறுதியானது அல்ல, கன்ஃபார்மானது அல்ல, நிச்சயமானது அல்ல, முடிவானது அல்ல. நேற்று ஒன்றை சொல்கிறார்கள், இன்று அதை மாற்றுகிறார்கள். நேற்றைய கண்டுபிடிப்பை இன்றைய கண்டுபிடிப்பு பொய்யாக்கி விடுகிறது. நேற்றைய ஆராய்ச்சியினுடைய முடிவு இன்றைய ஆராய்ச்சியினுடைய முடிவு தவறு என்று சுட்டிக்காட்டி விடுகிறது. எனவே உலக கல்வி உறுதியானது அல்ல, மாறக்கூடியது, கன்ஃபார்மானது அல்ல, சந்தேகத்திற்கு இடமானது. ஆனால் மார்க்க கல்வி, அந்த மார்க்க கல்வியினுடைய மூல வேதம் அல் குர்ஆன் ஷரீஃப், அதை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், லா ரைப ஃபீ, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. என்ன சொல்கிறான்? இந்த வேதம் இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்கிறான். இப்படி எந்த நூலாவது, எந்த நூலினுடைய ஆசிரியராவது ஒரு புத்தகத்தை எழுதிவிட்டு அந்த புத்தகத்தில் எந்த தவறும் இல்லை, இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சேலஞ்ச் பண்ண முடியுமா? சவால் விட முடியுமானா? குர்ஆனை தவிர வேறு எந்த நூலுக்கும் அந்த யோக்கியதை இல்லை. இதுவரைக்கும் எந்த நூலும் அப்படி தன்னை தானே அறிவித்துக் கொண்டது இல்லை. ஆனால் குர்ஆன் அறிவித்தது மட்டுமல்ல, சந்தேகமா இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று சந்தேகமா, எங்கே ஒரு சின்ன சூறாவை இதை போல கொண்டு வாருங்கள் என்று சவாலும் விட்டது. சவால் விட்டு ஆயிரத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியது. இதுவரைக்கும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு முன் வரவில்லை. யாரும் இந்த ஆயத்தை வசனத்தை பொய்யாக்கியது இல்லை. ஏனென்றால் குர்ஆன் என்பது, மார்க்க கல்வி என்பது, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், உன்சில பிஇல்மில்லா, அல்லாஹ்வுடைய இல்மை கொண்டு இறக்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய அறிவை கொண்டு இறக்கப்பட்டது. உலகத்திலே நான் படிக்கிற புத்தகத்தினுடைய கல்வியெல்லாம் மனிதனுடைய அறிவை கொண்டு இறக்கப்பட்டது, தரப்பட்டது. ஆனால் மார்க்க கல்வி, குர்ஆனுடைய கல்வி, ஹதீஸினுடைய கல்வி, அது மனிதனுடைய கல்வியினால் உருவாக்கப்பட்டது அல்ல, அல்லாஹ்வுடைய கல்வியினால் உருவாக்கப்பட்டது. அதில் எந்த மாற்றம் கிடையாது, எந்த திருத்தம் கிடையாது, எந்த பிழையும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சஹாபி வருகிறார், நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரருக்கு வயிறு சரியில்லை, வயிறு வயிற்று இறக்கமாக இருக்கிறது என்று முறையிடுகிறார். பொதுவாக சஹாபாக்கள் எந்த நிலையிலும் அவர்கள் எந்த தேவையாக இருந்தாலும் எந்த சங்கடமாக இருந்தாலும் அவர்கள் வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்து முறையிடுவார்கள், தங்கள் தேவையை சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்வை சொல்லுவார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டிய கட்டத்தில் துஆ செய்வார்கள், மருந்து சொல்ல வேண்டிய இடத்துல மருந்து சொல்லி கொடுப்பார்கள் வஹியின் அடிப்படையில். அந்த வகையில் சஹாபாக்கள், ஒரு சஹாபி வருகிறார், என் சகோதரருக்கு வயிற்றடக்கமாக இருக்கிறது, வயிறு சரியில்லை யார ரசூலல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கவில்லை, சட்டென்று சொன்னார்கள், இஸ்திஹி அஸ்லா, தேனை கொடு என்று சொன்னார்கள். தேனை பற்றி குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, குரானை பற்றியும் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டுக்கும் என்ன அல்லாஹ் சொல்கிறான் என்றால், தேன் நோய்க்கு மருந்தல்ல, அதே மாதிரி குரான் நோய்க்கான மருந்தல்ல. ஆச்சரியமாக இருக்கிறதா? மருந்து சாப்பிட்டு குணமாகாமல் இருக்கும் இல்லையா? எல்லா மருந்தும் குணத்தை தருகிறதா? இல்லை. எனவே மருந்து என்று அல்லாஹ் சொல்லவில்லை, தேனையும் அல்லாஹ் மருந்து என்று சொல்லவில்லை, குரானையும் அல்லாஹ் மருந்து என்று சொல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தேனும் சரி குரானும் சரி, அது ஷிஃபா என்றே சொல்கிறான். அது மருந்தல்ல, அது நிவாரணம். ஒரு நஸ்ஸில மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா, ஷிஃபாவை தரக்கூடிய வசனத்தை குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று சொல்கிறான். ஃபீ ஷிஃபாஉ லின்னாஸ், தேனிலே மக்களுக்கு ஷிஃபா இருக்கிறது, அதிலே மருந்து இருக்கிறது என்று சொல்லவில்லை, அதிலே நிவாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னாங்க, தேனை கொடுங்கன்னு சொன்னாங்க. அவர் தேனை கொடுத்தார். மறுநாள் வந்தார். மறுநாள் வந்து யாரை சொல்லலாம், கூடி போச்சுன்னு, நோய் கொஞ்சம் கூடி போச்சு. இப்போ நம்மளாக இருந்தால், நம்மளை மாதிரி சாதாரணமான ஒரு நிலையில் உள்ளவங்களா இருந்தால், அப்படியா மருந்து வேலை செய்யலையா, ரியாக்ஷன் ஆகிடுச்சா, மருந்து மாற்றிடுவோம். இல்லை, நமக்கு ஆட்டம் கண்டுரும், நம்ம கொடுத்த மருந்து ரியாக்ஷன் ஆகிடுச்சு, இப்போ மருந்து மாற்றி எழுதி கொடுப்போம். ஆனால் இது மாற்ற முடியாத மருந்து, மாற்றக்கூடாத வஹியினுடைய மூலம் பெற சொல்லப்பட்ட செய்தி. சொன்னாங்க, இஸ்திஹி அஸ்லா, தேனையே கொடுன்னா. ரெண்டாவது நாளும் வந்து சொன்னார், யாரை சொல்லா, இன்னும் கூடிச்சு, கொடுக்க கொடுக்க கூடிட்டு தான் போகுது. நம்மளா இருந்தால் கை காலெல்லாம் பதட்டமாயிடும். இல்லை, தைரியம் இருக்குமா? சஹாபாக்கள் மீண்டும் பெருமானிடத்துல வந்தார்கள். நம்மளா இருந்தால் அந்த டாக்டரையே விட்டுருவோம், இதுக்கு அவன் சரிப்பட்டு வர மாட்டான் அந்த அப்படின்னு முடிவு செய்திருவோம். மீண்டும் வந்தாங்க. அவரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கொஞ்சம் கூட ஆடலை, கொஞ்சம் கூட பதறலை, தேனையே கொடு அப்படின்னு சொன்னாங்க. மூணு முறை வந்தாரு, மூணு முறையும் தேனையே கொடு என்று சொன்னார்கள். குணமாகலை, மூணு முறையும் குணமாகலை. நாலாவது முறையாக வந்தப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சேர்த்து சொன்னாங்க, சதகல்லாஹ் கலப பத்னு அகீக, அல்லாஹ் சொன்னது உண்மைதான். தேனில் ஷிஃபா இருக்குதுன்னு சொன்னது அல்லாஹ் சொன்னது உண்மைதான், அது பொய்யல்ல. உன் சகோதரனுடைய வயிறு பொய் சொல்லுது, தவறு குரான்ல இல்லை, வயிற்றுல இருக்குது. திருப்பி தேனை கொடுன்னாங்க. திருப்பி தேனை கொடுத்தா நாலாவது முறையாக ஷிஃபாவாயிடுச்சு. யாரை சொல்லா இப்போ குணமாயிடுச்சுன்னு. இதில் நிறைய செய்தி இருக்குது. ஒன்றாவது என்ன அப்படின்னா, சில மருந்தை ஒரு தடவை கொடுத்தா ஷிஃபாவாயிடும், சில மருந்து ரெண்டு தடவை சாப்பிடணும், சில மருந்து மூணு தடவை சாப்பிடணும். அது மாதிரி தேன் வந்து சில நோய்களுக்கு ஒரு தடவை சாப்பிட்டா பத்தாது, பல தடவை சாப்பிடணும். ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது என்னென்னா, எத்தனை தடவை அவன் வந்தாலும் கூட அதில் சந்தேகம் இல்லை, அதில் தயக்கம் இல்லை, இந்த மாற்றத்துக்கு இடம் இல்லை. எனவே திரும்பவும் அதே மருந்தையை கொடுத்தார்கள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதி. ஏன் அந்த உறுதி வந்தது? அது வஹீயின் மூலமாக வந்த செய்தி, அது குர்ஆனுடைய செய்தி, அது மாறாத, மாற்றப்படாத, மாற்றப்பட முடியாத, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட வஹீயினுடைய ஞானம். எனவே உறுதியாக நின்றார்கள். தேனையே கொடு என்று சொன்னார்கள். இது நாம் விளங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ராமேஸ்வரத்தில் ஒரு தோணியில் தங்கம் கடத்துறாங்க அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. உடனே அதிகாரிகள் உஷாராயிட்டாங்க. அந்த தோணியை கடற்கரைக்கு திருப்புன்னு சொல்லிட்டாங்க. கடற்கரைக்கு திருப்பியாச்சு. மெட்டல் டிடெக்டரை வச்சு சோதனை பண்ணாங்க, தங்கம் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோதனை பண்ணான், தோணி ஃபுல்லாக சோதனை பண்ணான், எங்கேயுமே தங்கம் கிடைக்கல. அவனும் எவ்வளோ தேட தேட முடியுமோ அவ்வளோ தேடினாங்க, கிடைக்கல. அவன்கிட்ட கேட்டாங்க, எங்கே தேட தங்கத்தை வச்சிருக்க? கருவி போய் சொல்லாது, கருவி சொல்லுது தங்கம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் தேடி கிடைக்கல. நீ கண்டுபிடி, இருந்தால் கண்டுபிடி, அது கண்டுபிடிக்கிற பொறுப்பு ஓம் பொறுப்பு. நான் எங்கே வச்சிருப்பேனோ அங்கே போய் எடுத்துக்க, நீ பிரச்சனை இல்லை. நான் வந்து இல்லைன்னு சொல்லலை, இருக்குதுன்னு சொல்லலை, நீ சொல்கிற தேடு. அவன் தேடி தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. கருவி போய் சொல்லாது, மீண்டும் தேடினாங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தா அந்த ஆள் நங்கூரத்தை தங்கத்தில் செய்து கொண்டு வந்திருக்கான். நங்கூரம் இருக்குல்லங்க, அதை தங்கத்தில் செய்து கொண்டு வந்திருக்கான். பிடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, வழக்கு பதிவாயிடுச்சு, கேஸ் ஆச்சு, கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு. அப்போ கேட்குறார் நீதிபதி, நீ தங்கத்தை கடத்தினியா? கடத்தலை.
நங்கூரத்தை ஏன் தங்கத்தில் செய்த அப்படி சட்டத்தில் தடை ஒன்றும் இல்லையே. தங்கத்தை கடலிலே கப்பலிலே கடத்தக்கூடாது என்று விதி இருக்கிறது. ஆனால் கப்பலுடைய அந்த உதிரி பாகங்கள் எந்த மெட்டீரியலால் உருவாக்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? இரும்பினால் உருவாக வேண்டும், செம்பினால் உருவாக வேண்டும், தங்கத்தினால் உருவாகக்கூடாது என்று தடை எதுவும் இருக்கிறதா? நான் கடத்தவில்லை, தங்கத்தை நங்கூரத்தை தங்கமாக செய்து அது நங்கூரமாக பயன்படுத்தினேனே தவிர தே தோணியினுடைய கப்பலுடைய எந்த மெட்டீரியலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற விதி இல்லை என்று சொன்ன பொழுது நீதிபதி அந்த கேஸை என்ன செய்துட்டார்? தள்ளுபடி பண்ணிட்டார். ஏன்னா சட்டம் அங்கே ஜெயிக்க முடியல. இது சட்டத்தினுடைய கோளாறு. பார்லிமெண்ட் ஒவ்வொரு தடவை கூடும் பொழுதும் சட்ட திருத்த மசோதா நிறைவேறாத பார்லிமெண்டே இருக்காது. காரணம், மனிதனால் உருவாக்கப்பட்டது, திருத்தங்கள் இருக்கும். எனவே சட்டத்தை மாற்றினாங்களே தவிர அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற முடியாது. இதுதான் மார்க்க கல்விக்கும் உலக கல்விக்கும் உள்ள வித்தியாசம். எனவே அப்படிப்பட்ட உலக கல்வி, அதோடு மார்க்க கல்வி படித்துக் கொடுக்கக்கூடிய மதரசா ஜாமியா அல் ஹுதா அரபிக் காலேஜ் நமது மஸ்ஜிதிலேயே தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். எனவே இரண்டு கல்வியையும் படிப்பதற்காக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை இங்கு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த கல்வி, இந்த பயனுள்ள கல்வி, இந்த மார்க்க கல்வி.